தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், பன்னாட்டின் பதிப்பகம் சான்றோர் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். என் பேர் தாமஸ் ஹிட்டோஷி ப்ருக்ஸ்மா. சொந்த ஊர் சியாட்டில். அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்தாலும் கடந்த 26 வருஷமாக தமிழ் படிச்சுக்கிட்டே வரேன். அதில் மொத்தமாக 5 வருஷம் தமிழ்நாட்டிலேயே இருந்து படிச்சிருக்கிறேன். மதுரையில் முனிவர் கு. வே. ராமகோடி அவர்களிடம் பேச்சு தமிழும் எழுத்து தமிழும் தமிழ் இலக்கியமும் பயின்றிருக்கிறேன். மதுரை பக்கத்தில் வலையப்பட்டி என்னும் அருமையான கிராமத்தில் பல்லாண்டு தங்கி மகிழ்ந்திருக்கிறேன். திருக்குறளையும் ஆங்கிலத்தில் கவிநயத்தோடு மொழிபெயர்த்திருக்கிறேன். இதனால உலகம் முழுக்க.